வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டிலிருந்து ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். டாபிக் நேம் பார்த்தீங்கன்னா வரி வகைகள். வரி வகைகள் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று நேரடி வரிகள், இன்னொன்று வந்து மறைமுக வரிகள். நேரடி வரிகள் அப்படின்னா அரசுக்கு நேரடியாக வரி செலுத்துவோர். மறைமுக வரிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உற்பத்தி மற்றும் பொருட்கள் மற்றும் சேவைகள் மீது விதிக்கப்பட்ட வரிகள் தான் வந்து மறைமுக வரிகள் ஆகும். இப்போ நேரடி வரிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வருமான வரி, செல்வ வரி, நிறுவன வரி, மூலதன ஆதாயங்கள் வரி, பங்கு பரிவர்த்தனை வரி. இது எல்லாமே வந்து நேரடி வரிகள். நெக்ஸ்ட்டு வந்து மறைமுக வரிகள், அது வந்து சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரி, பொருட்கள் மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி. அடுத்தது முத்திரை, கலால் வரி, விற்பனை வரி, ஆடம்பர வரி. இது எல்லாமே வந்து மறைமுக வரிகள் ஆகும். இதில் ஜிஎஸ்டி அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜிஎஸ்டி வரி அளவு 5%, அதுக்கப்புறம் 12%, 18%, அடுத்தது 28%. ஜிஎஸ்டிக்குள் வராத பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசல், வான் எரிபொருள், இயற்கை எரிவாயு, மது ஆகியவை. ஜிஎஸ்டி மசோதா வந்து 122, சட்ட திருத்தம் பார்த்திங்கன்னா 101. அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டிக்கு ஒப்புதல் அளித்த முதல் மாநிலம் வந்து அஸ்ஸாம். இதனுடைய ஆர்டிக்கல் வந்து 279A. GST எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2017 ஜூலை 1. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.